இந்தா மாலை மலர் வராங்க.
மாலை
மாலை மலர்.
இல்லை, அவருக்கு பின்னாடி வாங்க.
அவர் பின்னாடி
ஆ, அவரு வாங்க.
ஆ, இங்க பாருங்க.
வீடு எவ்வளோ நடந்து வீடு. அது தேவை.
ஆ, இருங்க.
லெட்டர் போட்டு தருவாங்க.
வரலாங்களா? வணக்கம். ஹிமாகா சத்திரியர்கள் பேரவையோட மாநில தலைவர் மலைக்கோட்டை தர்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் இடஒதுக்கீடு போராட்டம் பல்வேறு காலகட்டத்தில் நடந்தது. இது இன்னைக்கு நேத்து கிடையாது. அம்மா ஜானகி அம்மா, முன்னாள் முதல்வர் அம்மா ஜானகி அம்மா, எம்ஜிஆர் அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், கருணாநிதி அவர்கள் அந்த காலத்தில் வந்து இடஒதுக்கீடுக்காக பல்வேறு போராட்டங்கள் பண்ணி இருபத்தோரு தியாகிகள் தமிழக காவல்துறையால் துப்பாக்கி சூடுபட்டு உயிர் தியாகம் செய்துள்ளார்கள் இந்த இந்த வன்னி இந்து வன்னியர் சமுதாயத்தில். அப்படி இருக்கும் பொழுது முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் தலைமையில் நூத்தி எட்டு ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு தந்தார். அதுல அவர் ஜாதி உண்டு. யாரு இப்ப இருக்க இப்ப இருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள், அவருடைய ஜாதியிலும் இடஒதுக்கீடு பெற்று உண்டு. அதற்கப்புறம் நாங்க வந்து அப்பயும் நாங்க இருபது இருபது சத இடஒதுக்கீடு வேணும்னா இப்ப இதுவரைக்கும் இத்தனை ஆண்டுகளாக நாங்க வந்து இருபது சத இடஒதுக்கீடுக்காண்டி நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். அப்படி போராடும் போது முன்னாள் இப்ப முன்னாள் முதல்வர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வந்து எங்களுக்கு இந்து வன்னியர் சமுதாயத்துக்கு வழங்கினார். அதை வந்து அதை வந்து சில பேத்துக்கு சில அரசியல்வாதிகளுக்கு அது பிடிக்கல. அதுக்கப்புறம் அதை என்ன செய்யறாங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படுது, திராவிட மாடல் ஆட்சி மாற்றம் ஏற்படுது. அப்போ வந்து அதுக்கு தடை விதிக்கிறாங்க. இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துல வழக்கு வழக்கு நடைபெற்று உள்ளது. இப்படி வழக்கு நடைபெற்றிருக்கும் போது தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தில் எங்கே சென்றாலும் இந்த ஃபார்வர்டு பிளாக் நாற்பது ஐம்பது கட்சி இருக்கு. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா ஜாதி தலைவர் அல்ல, அவர் தேசிய தலைவர். அவர் இந்த ஃபார்வர்டு அவருடைய சுய அவங்க அந்த பொறுப்பாளர் மாநில நிர்வாகிகள் சுய விளம்பரத்துக்காக சுயநலத்துக்காக ஃபார்வர்டு பிளாக்கை பயன்படுத்துறாங்க. இதுல வந்து தமிழக முதல்வர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டத்துல எங்க போனாலும் நடிகர் கருணாஸ், கதிரவன் இது போல பல்வேறு தலைவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து ஆஹ் மறியல் பண்றது, ஆர்ப்பாட்டம் பண்றது, கருப்பு கொடி காமிக்கிறது, இப்படி தொடர்ந்து வண்ணத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது திராவிட மாடல் ஆட்சி வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்புறமேல பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துல வந்து அஞ்சாம் தேதி ஃபார்வர்டு அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக்குடைய பொறுப்பாளர் நிர்வாகி வந்து பேஸ்புக்கிலே எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தையும் வந்து தவறாக சித்தரித்து பேஸ்புக்ல போட்டிருக்காரு. அதற்கப்புறம் ஆறாம் தேதி ஐயா எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் அவர் தமிழகத்தில் வரும் பொழுது திண்டுக்கல் ரவுண்டானத்து அருகில் பத்து பேர் கொண்ட கும்பல் இந்து இந்து வன்னியர்களுக்கு மட்டும் ஏன் இந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வழங்கினாய் என்று அவரை திண்டுக்கல் மாநகருக்குள் நுழையாதே என்று கொலை மிரட்டல் விடுத்தார்கள். இதுவரைக்கும் தமிழக காவல்துறை இதுவரைக்கும் அவர்கள் மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது சில அரசியல்வாதிகள், இது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு தெரிஞ்சு நடக்குதோ தெரியாம நடக்குதோ, ஆனா இதை வந்து வன்மையா கண்டிக்கணும். இந்நேரம் கைது செஞ்சிருக்க வேண்டாமா? அப்ப இரு பிரிவினுடைய இந்து வன்னியர்களுக்கும் முக்குலத்தோர் சமுதாயத்துக்கும் ஃபார்வர்டு பிளாக் சில ஃபார்வர்டு பிளாக் தலைவர்களினால் பிரிவுகள் ஏற்பட்டு ஜாதி மோதல்கள் வர வாய்ப்புள்ளது. இதை வந்து இப்பொழுதே இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். அவர்களை தேசிய பாதுகாப்பு அவர்களை குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். அதே போல் ஃபார்வர்டு பிளாக் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆரம்பித்தது, ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தலைமையேற்று நடந்தது. மதுரை விமான நிலையத்துக்கு தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் பழனிசாமி அவர்கள் திண்டுக்கல் சின்னாலப்பட்டியில் மதுரை விமான நிலையத்துக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்டுவேன் என்று சொல்லியிருக்காரு. அது ஈமாக்கா சத்திரர்கள் பேரவை சார்பாக வரவேற்கப்படுகிறது, தேசபக்தர்கள் எல்லோரும் வரவேற்கப்படுகிறது. ஆனால் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது சென்னை தலைமையகத்திலே ஈமாக்கா சத்திரர்கள் பேரவை சார்பாக நாங்கள் வந்து மதுரை விமான நிலையத்துக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்ட வேண்டும், அதே போல் அதே இடத்தில் மன்னர் சுந்தரலிங்கம் சிலையை நிறுவ வேண்டும் என்று நாங்கள் வந்து ஏற்கனவே கோரிக்கை கொடுத்திருந்தோம். அந்த கோரிக்கை இப்ப நிறைவேற்றிருக்காரு. தென் மாவட்டத்துல தேவேந்திரர்களுக்கும் தேவர்களுக்கும் நடக்கின்ற பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க இதுவே தக்கரம்.
முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் எங்கே சென்றால் முன்னாடி காலத்துல அந்த சின்ன பிள்ளைத்தனமா செய்வாங்க. மாநாடு பொதுக்கூட்டம்லாம் நடந்துச்சுன்னா இந்த மாடை விடுறது, அப்புறமேல பார்த்தீங்கன்னா பாட்டில விடுறது, இது மாதிரி கலகம் பண்ணிட்டு இருந்தாங்க சில எதிர்கட்சிகள். இன்னைக்கு எடப்பாடி தமிழ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கே சென்றாலும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை விடுறது, அவருக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துறது. அதே போலதான் திண்டுக்கல் மாவட்டத்துல அப்படி திண்டுக்கல் மாநகருக்குள்ள பொதுக்கூட்டம் நடக்கும் போது திண்டுக்கல் மாநகராட்சியிலிருந்து பொதுமக்களுக்கு தண்ணீர் விநியோகம் பண்றாங்க. எட்டு மணிக்கே தண்ணீர் விநியோகம் பண்ணுவாங்க அவங்க ஊர்ல. இதெல்லாம் கண்டிக்கிறது இல்லையா? தமிழக முதலமைச்சர்கள் கவனத்தில் கொண்டு மக்களை தான் சந்திக்க போற, என்ன எலெக்ஷனே வரல, அது முன்னாடி ஏன் பிஜேபியும் தமிழக பிஜேபி அதிமுக இணைந்து சேர்ந்து தமிழக மக்கள் எல்லோரும் வந்து பிஜேபி எடப்பாடி பழனிசாமியும் முதல்வர் ஆக்குவோம் என்று அவர்கள் வாக்களிக்க தயாரா இருக்கார்கள். அவர்களுக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்தும் விதமாக சில செயல்கள் இது தமிழக முதலமைச்சர் இதை கவனம் கொண்டு கருத்தில் கொண்டு அவர் எங்கே சென்றாலும் பார்வர்டு பிளாக் எங்கே பார்வர்டு பிளாக் எங்க போனாலும் எடப்பாடி பழனிசாமி கொலை மிரட்டல் விடுறாங்க. அவருக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கணும் என்று இதனால் தெரிவித்துக் கொண்டு, வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க, ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. ஈமாகா சத்திரியர்கள் பேரவை மாநில தலைவர் மலைக்கோட்டை தர்மா.